நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கும் மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான பிரச்சனை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். வருகிற ஜூலை மாதம் பதினாறாம் தேதி மாற்றுத்திறனாளிகளை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டத்தை தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பில் செய்ய இருக்கிறோம். இந்த போராட்டம் ஏன், எதற்காக என்பதை பற்றி தான் இன்னைக்கு விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. கடந்த இரண்டு மாதங்களாக நான் எந்த விதமான காணொலியும் பதிவேற்றம் செய்யவில்லை. இதற்கு காரணம் சொந்த வேலை, பல்வேறு விதமான தொடர் வேலைகளின் காரணமாக என்னால் உட்கார்ந்து உங்களுக்கு காணொலி போடுவதிலே மிகப்பெரிய சிரமம் ஏற்பட்டது. இதனால் தான் தொடர்ச்சியாக வீடியோ போடவில்லை. இந்த இரண்டு மாத காலத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏராளமான சாதக பாதக அம்சங்கள் நடந்திருக்கிறது. அவை அனைத்தையும் ஒவ்வொன்றாக இனி இடைவிடாமல் உங்களுக்கு காணொலி வாயிலாக அளிக்கிறேன். இனி எந்த காலத்திலும் வீடியோ என்பது ரத்தாகாமல் தொடர்ச்சியாக தினசரி ஒரு காணொலியாவது உங்களுக்கு வழங்குவதற்கு நான் தொடர் முயற்சியில் ஈடுபடுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு, நண்பர்களே, தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கம் மாற்றுத்திறனாளிகளுடைய நலனுக்காக அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு வருகிறது என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையிலே வருகிற ஜூலை மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை, இன்னும் இரண்டு தினங்கள் மட்டுமே இருக்கிறது. செவ்வாய்க்கிழமை மாநிலம் முழுவதும் அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களிலே பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை திரட்டி மாவட்ட ஆட்சியரிடம் மாற்றுத்திறனாளிகளை ஒப்படைக்கும் போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். இந்த போராட்டம் எதற்காக, ஏன் என்பதை உங்களுக்கு விளக்கமாக சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலியிலே நான் இணைந்திருக்கிறேன். நண்பர்களே, மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று விஷயங்கள் இன்றியமையாதவை. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் என்பது பொதுவாக இருந்தாலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை, வேலைவாய்ப்பு, உணவு தானியம், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்ன நடக்குது ஒன்றுமே எனக்கு புரியல. கடந்த காலத்தில் மாற்றுத்திறனாளிகள் புதிதாக உதவித்தொகைக்காக விண்ணப்பித்தால் மூன்று மாத காலத்திற்குள் அவர்களுக்கான உதவித்தொகையானது தமிழக அரசால் வழங்கப்பட்டுவிடும். ஆனால் தற்போது நிறைய மாற்றுத்திறனாளிகள் எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, நிறைய மாற்றுத்திறனாளிகள் மெசேஜ் அனுப்புகிறீங்க, நிறைய மாற்றுத்திறனாளிகள் தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் ஒரு வருஷம் ஆச்சு விண்ணப்பிச்சு, ஆர்டர் காப்பி வாங்கிட்டேன், எனக்கு பணம் வரல, ஆறு மாதம் ஆச்சு, எட்டு மாதம் ஆச்சு, எனக்கு வரல அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க. இதற்கெல்லாம் நான் தொடர்ந்து பதில் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஒன்று நாலு இருபத்தி மூணு, அதாவது இப்போ நடக்கிறது ஒன்று ஏழு இருபத்தி நாலு, ஒன்று நாலு இருபத்தி மூணுக்கு பிறகு விண்ணப்பித்த ஒரு மாற்றுத்திறனாளிக்கு கூட இன்றைக்கு வரை தமிழக அரசு உதவித்தொகை வழங்கவில்லை. இது வருவாய்த்துறையில் மட்டுமல்ல, மாற்றுத்திறனாளி துறையிலும் தொடர்கிறது. கடுமையாக படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு கூட ஓராண்டிற்கு மேலாக உதவித்தொகை வழங்கப்படவில்லை. இது ஒவ்வொரு மாவட்டத்திலும் நாம் கணக்கெடுத்தால் திண்டுக்கல் மாவட்டத்தில் மட்டும் வருவாய்த்துறையில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தஞ்சு மாற்றுத்திறனாளிகளுக்கு மேலே காத்துக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கணக்கெடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபதுலேருந்து எழுபதாயிரம் மாற்றுத்திறனாளிகள் காத்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கு. இதே போல மாற்றுத்திறனாளி துறையிலையும் குறைந்தபட்சம் ஒரு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள், ஆக ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே உதவித்தொகைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உதவித்தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். அப்படி உதவித்தொகை வழங்காத காரணத்தினால் மாற்றுத்திறனாளிகள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தண்டத்துக்கு நீ எதுக்கு இருக்க, நீ உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம், உன்னால் எங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி குடும்பத்தார், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் பூரா புறக்கணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே தன்னுடைய கை செலவுக்காவது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கையில் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கு வழி இல்லை. அப்போ இதற்காகத்தான் கடந்த பிப்ரவரி மாதமே நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கத்தினுடைய மாநிலக்குழு எடுத்த முடிவின் அடிப்படையில் எல்லா மாவட்டங்களிலும் மாற்றுத்திறனாளிகளை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டம். உதவித்தொகை கொடுக்கல, நீ ஏன் மா மாற்றுத்திறனாளி வச்சுக்க, நீ சோத்த போடுவியோ வெஸ்த போடுவியோ என்ன செஞ்சாலும் சரி, சோத்தை போட்டால் உயிர் வாழ்கிறேன், வெஸ்த கொடுத்தா நான் சாகிறேன் அப்படிங்கிற அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகளை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டத்தை நம்ம நடத்தலாம்னு சொல்லி முடிவெடுத்தோம். இந்த முடிவை எடுத்த உடனேயே இது தமிழக முதலமைச்சருடைய கவனத்துக்கு போச்சு. உடனடியாக சமூக நலத்துறை அமைச்சர் நம்மை அழைத்து பேசி, இன்னும் ஒரு மாத காலத்தில் தேர்தல் வரப்போகிறது, தேர்தல் முடிந்தவுடன் கண்டிப்பாக உங்களுக்கு நான் செய்கிறேன், உங்களுக்கு செய்யாமல் யாருக்கு செய்ய போகிறேன், மாற்றுத்திறனாளி துறையை தன்வசம் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் இதனால் ரொம்ப சங்கடப்படுறாரு, அதனால் தயவு செய்து போராட்டத்தை விட்டுக் கொடுங்கன்னு சொன்னாங்க.
அதனால் நாம் என்ன பண்ணோம், அமைச்சர் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, மாற்றுத்திறனாளி துறையினுடைய செயலர், ஆணையர் உள்ளிட்டவங்களும் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிற அடிப்படையில் தற்காலிகமாக அந்த போராட்டத்தை நாம் ஒத்தி வைத்தோம். தேர்தல் முடிந்த பிறகு நீங்கள் உதவித்தொகை வழங்காவிட்டால் மீண்டும் நாங்கள் போராட்டத்தை தொடருவோம் அப்படின்னு நம்ம சொன்னோம். அந்த அடிப்படையில் இப்போ தேர்தல் முடிந்து வாக்குப்பதிவு முடிஞ்சு மூணு மாதத்துக்கு மேலே ஆச்சு, ரிசல்ட் வந்து ஒன்றரை மாதம் ஆச்சு. ஆனாலும் இன்று வரை இந்த ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை வழங்குவதில் தமிழக அரசு எவ்வித அக்கறையும் செலுத்தவில்லை. அப்போ இதுக்கு மேலே எப்படி காத்துட்டு இருக்கிறது? ஒரு தடவை கேட்கலாம், ரெண்டு தடவை கேட்கலாம். சும்மா சும்மா கேட்டுகிட்டே இருந்தா என் பசி போயிருமா? என்னுடைய வறுமை நீங்கிருமா? அப்போ இதையெல்லாம் போக்க வேண்டும் என்றால் நாம் போராட்டம் நடத்துவது என்று சொல்லி நம்முடைய சங்கத்தினுடைய மாநில குழுவின் சார்பில் இம்மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாநிலம் முழுவதும் மாவட்ட ஆட்சியரிடம் மாற்றுத்திறனாளிகளை ஒப்படைப்பது என்று முடிவெடுத்தோம். கடந்த பிப்ரவரி மாதம் நாம் எடுத்த முடிவு வந்து உதவித்தொகைக்காக மட்டும் மாற்றுத்திறனாளிகளை ஒப்படைக்கிறதுன்னு சொல்லி. ஆனால் இப்போ என்ன பிரச்சனை? அன்னைக்கு இருந்த நிலைமை உதவித்தொகை மட்டும்தான். ஆனால் இன்னைக்கு பிரதானமாக ரெண்டு பிரச்சனைகள் முன்னுக்கு வந்திருக்கு. ஒன்று, மாற்றுத்திறனாளிகளுக்கு, குறிப்பாக கிராமப்புற மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரே வாழ்வாதாரமாக இருப்பது நூறு நாள் வேலை மட்டும்தான். இந்த நூறு நாள் வேலையானது தமிழ்நாட்டில் யாருக்குமே கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறதான் இங்கே ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு. மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த நூறு நாள் வேலையை விட்டால் வேறு எந்த வருமான வாய்ப்பும் கிடையாது, வேலை வாய்ப்பும் கிடையாது. கிராமப்புறங்களை சொல்கிறேன். ஏற்கனவே உடல் ரீதியாக பல்வேறு அங்க குறைபாடுகளோடு இருக்கின்றவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் எதுவும் இல்லாமல் தனியார் நிறுவனங்கள் வேலைகளை புறக்கணிக்கிற போது அரசு துறையும் வேலை கொடுக்காத சூழ்நிலையில இருக்கின்ற இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பும் இல்லை என்று சொன்னால் இது எப்படி வாழ்வு? ஒன்று, வேலை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அங்கங்கே ஒரு சில பஞ்சாயத்துகளை விழுப்புரம் மாவட்டத்தில் சற்றேறக்குரிய பெரும்பகுதி மாற்றுத்திறனாளி கொடுத்துருக்கீங்க. பல மாவட்டங்களில் கொடுக்கவே இல்லை. அப்படியே கொடுத்தாலும் மாவட்டத்தில் என்ன சொல்கிறீங்க? மற்றவர்கள் செய்கிற வேலையில் பாதி செய்யணும், முடிஞ்சவங்க நாங்கள் செஞ்சுருவோம், முடியாதவங்களையும் வற்புறுத்துறீங்க. பொருள்களை கொண்டு வாங்க, காரச்சட்டி எடுத்துகிட்டு வாங்க, மம்முட்டி எடுத்துட்டு வாங்க, கடப்பாரை எடுத்துகிட்டு வாங்குறீங்க. நானே ஒரு கையும் ஒரு காலும் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவன். நான் நடந்து வர்றதே பெரிய விஷயம், அதில் இந்த பொருளை தூக்கிட்டு நான் எப்படி நடந்து வர்றது? அப்போ அடுத்த விஷயம், ஏற்கனவே நம்முடைய சங்கம் போராடி பெற்ற உரிமைகள் மறுக்கப்படுது. என்ன? நான்கு மணி நேரம் பணித்தளத்தில் இருந்தால் போதும், நான்கு மணி நேரத்தில் வேலை செய்தால் போதும். அது மீறப்பட்டு எல்லா இடங்களிலும் எட்டு மணி நேரம் இருக்கணும், நாலு மணி நேரம் வேலை செய்யணும், நாலு மணி நேரம் அந்த இடத்துல சும்மா உட்கார்ந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான தகவல் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கடந்த காலத்தில் வந்து வேலையை தீர்மானிப்பது பிடிஓவும் கிளர்க்குகளும் தேர்ந்தெடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன நிலைமைன்னா, விவசாயிகள்கிட்ட கொண்டு போய் ஒப்படைச்சு விவசாயிகள் அந்த நூறு நாள் வேலை பணியாளர்கள் எவ்வளோ பேர் வேணுமோ எடுத்துக்கலாம், நாங்கள் நூறு நாள் ஊதியத்தை நாங்கள் கொடுத்துறோம் அப்படிங்கிற மாதிரி இது வந்து அன்அஃபிஷியலாக கிடைச்ச தகவல், அரசாங்கத்திலிருந்து கிடைச்ச தகவல் அல்ல. இது உங்களுக்கு அடிஷனலாக ஒரு தகவலாக நான் சொல்கிறேன். இது உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான். அப்படி அவங்கள்ட்ட போகும்போது எனக்கு இருபது பேர் வேணும், முப்பது பேர் போதும்னு சொல்கிறாங்க அவங்க. அப்படி முப்பது பேர் போகிற போது அதில் ஒரு இரண்டு மாற்றுத்திறனாளி ஐந்து மாற்றுத்திறனாளிக்காவது வேலை கொடுப்பாங்கன்னு பார்த்தா வேலைக்கு எடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நானே எடுத்துக்கங்களேன், ஒரு வீடு கட்டுறேன், எனக்கு வந்து நாலு கொத்தனார், மூணு நிமிந்தாள், நாலு சித்தாள் எனக்கு வேணும் இந்த வேலை செய்யறதுக்கு அப்படின்னா, உடல் ஆரோக்கியமாக இருப்பவர்களை நான் வேலைக்கு எடுப்பேனா? உடல் ஆரோக்கியம் இல்லாத எந்த வேலையும் செய்ய முடியாத மாற்றுத்திறனாளி நான் வேலைக்கு எடுப்பேனா? யதார்த்தம்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ இதை கிளர்க்குகளும் பிடிஓவும் கண்ட்ரோல் இருக்கும்போது எல்லா வகையிலையும் அட்ஜஸ்ட் பண்ணி மாற்றுத்திறனாளிக்கு வேலை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ விவசாயிகள்கிட்ட போய் கேட்குற போது எனக்கு வேலை செய்யத்தக்க தகுதி படைச்சவனை மட்டும் கொடுங்க, மற்ற எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய போக்கு. இதனால் மாற்றுத்திறனாளிகள் புறக்கணிக்கப்படுறாங்க. அப்போ நூறு நாள் வேலை என்பது முற்றிலும் மறுக்கப்பட்டிருக்கிறது, மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்கப்படவில்லை என்பது அப்பட்டமாக மாநிலம் முழுக்க இருக்கிறது. இதனால் இப்போ கிட்டத்தட்ட ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து துவங்கி இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூறு நாட்களை நம்ம கடந்துட்டோம். நியாயப்படி கொடுத்துருந்தா இன்றைக்கி நூறு நாள் வேலையே முடிஞ்சிருக்கும் கரெக்டாக. ஆனால் இந்த நூறு நாட்கள் ஆன பிறகு கூட ஒரு நாள் கூட வேலை கொடுக்காத பல மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்க. அப்போ நூறு நாள் வேலைக்கு மாற்றுத்திறனாளிக்கு உடனடியாக வழங்க வேண்டும் என்பது ரெண்டாவது கோரிக்கை. மூணாவது கோரிக்கை, மாற்றுத்திறனாளிகளுக்கு குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் இடம்பெற்றுள்ள குடும்ப அட்டைகள், அதாவது மாற்றுத்திறனாளி குடும்ப தலைவராக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. திரும்ப திரும்ப உங்களுக்கு நான் சொல்றேன், மாற்றுத்திறனாளி குடும்ப தலைவராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மாற்றுத்திறனாளிகள் இடம்பெற்றுள்ள ரேஷன் கார்டுகளை டெல்லி உயர்நீதிமன்ற உத்தரவின்படி மாற்றுத்திறனாளிகள் சட்டப்படியும் ஏஏஒய் கார்டு தான் அவங்களுக்கு கொடுக்கணும். அந்தியோதயா அன்ன யோஜனா என்று சொல்லக்கூடிய கார்டுகள் தான் நீங்கள் கொடுக்கணும். அந்த கார்டுக்கு முப்பத்தஞ்சு கிலோ அரிசி கொடுக்கணும். அந்த குடும்ப அட்டையில் ஒரு நபர் இருந்தாலும் இரண்டு நபர் இருந்தாலும் நான்கு நபர் இருந்தாலும் அதிக முப்பத்தஞ்சு கிலோ அரிசி கொடுக்கணும் அப்படிங்கிறதான் விதி. ஆனால் இன்றைக்கு பெரும்பாலான மாவட்டங்களில் இந்த ஏஏஒய் கார்டுகள் வழங்கப்படவில்லை. அப்படியே வழங்கப்பட்ட கார்டுகளுக்கும் இருபது கிலோ கொடுக்கறது, பதினஞ்சு கிலோ கொடுக்கறது, முப்பது கிலோ கொடுக்கறது, இப்படியாக அரிசியை குறைத்து போடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. ஆக மாற்றுத்திறனாளிகள் ஐடி கார்டு யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ, அது அஞ்சு வயசு குழந்தை மாற்றுத்திறனாளி கார்டு வச்சிருக்கலாம், அல்லது ஐம்பது வயசு ஆள் கார்டு வச்சிருக்கலாம், அவர் குடும்ப தலைவராக இருக்கலாம், மனவளர்ச்சி குன்றியவராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் ஏஏஒய் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற நடைமுறையும் இங்கே அமல்படுத்தப்படவில்லை. ஆக மாற்றுத்திறனாளிக்கு மிக முக்கிய தேவையான உதவித்தொகை கொடுக்கப்படலை. சரி, வேலைக்கு போய் சம்பாரிச்சுக்கலான்னு பார்த்தா வேலை நூறு நாள் வேலை கொடுக்கப்படலை. ஒன்றுமே இல்லை, வீட்டில் உட்காந்துட்டு அரிசி வாது இலவசமாக வாங்கி கஞ்சிஞ்சோறாவது ஊற்றி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்லை. அப்போ வேலை இல்லை, உதவித்தொகை இல்லை, உணவில்லை, எப்படி ஒரு மனுஷன் வாழ்றது? வாழணுமா வேணாமா? நானும் சக மனுஷன் தானே. மற்றவர்கள் வாழ்வதற்கும் நான் வாழ்வதற்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? அப்ப இந்த மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாம் ஏற்கனவே திட்டமிட்டிருந்த மாற்றுத்திறனாளிகளை மாவட்ட ஆட்சியிடம் ஒப்படைக்கும் போராட்டத்தை வர செவ்வாய்க்கிழமை நம்ம நடத்த இருக்கோம். இந்த போராட்டம் தமிழ்நாட்டில் கரூர், தேனி, தென்காசி, கோவை, நீலகிரி இந்த மாவட்டங்களை தவிர, இந்த மாவட்டங்களில் நமக்கு அமைப்பு அவ்வளோ பலமாக இல்லை, அங்கே செயல்படுவதற்கான ஆட்களும் நமக்கு இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல. அப்படிங்கிறதுனால இந்த மாவட்டங்களை தவிர மற்ற அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாடி மிகப்பெரிய போராட்டம் நடக்கிறது. இந்த போராட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஆயிரத்திலிருந்து மூவாயிரம் மாற்றுத்திறனாளி வரைக்கும் பங்கேற்க இருக்காங்க. நான் சொன்ன கோரிக்கை தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டுமான கோரிக்கை இல்லை, இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளினுடைய கோரிக்கை என்பதை நீங்க மனசுல வச்சுக்கணும். அப்ப இந்த கோரிக்கைக்காக போராட்டம் நடக்கிற போது நீங்கள் அனைவரும் எந்தெந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் அந்த மாவட்டத்திலே மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் நடக்கக்கூடிய இந்த போராட்டத்திலே கட்டாயம் பங்கேற்கணும். நான் சொன்ன ஐந்து மாவட்டங்களை தவிர மற்ற எல்லா மாவட்டங்களிலும் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. நீங்கள் கட்டாயம் அந்த போராட்டத்திலே பங்கேற்றே ஆக வேண்டும். நீங்க வாழணுமா இந்த போராட்டத்தில் பங்கேறுங்க. இல்லை எனக்கு எதுவுமே தேவையில்லை, நான் இப்படி இருந்துட்டு போறேன், அரசாங்கம் கொடுத்தா கொடுக்குது, கொடுக்காட்டி போகுது அப்படின்னா நீங்க வீட்டில் இருந்து இந்த போராட்டத்தில் பங்கேற்பவர்களுக்கு கூட நாம் பல்வேறு அறிவுரைகளை வழங்கியிருக்கோம். மாற்று ஆட்சியிடம் ஒப்படைக்கும் போராட்டம்னா என்ன? கொண்டு போய் உட்கார வச்சுட்டு அம்மா நீ பார்த்துங்க, எங்களை விட்டுங்க, எங்களால் பாதுகாக்க முடியாது அப்படின்னு சொல்லுகிற போது டோலி கட்டி தூக்கிட்டு போறது, ஸ்ட்ரெச்சரில் வச்சு தூக்கிட்டு போறது, இதெல்லாம் தான் அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்க்கும். அப்ப இப்படிப்பட்ட போராட்டங்களிலே வெறும் அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்கத்தைச் சேர்ந்த பதினேழாயிரம் பேர் தமிழ்நாடு முழுக்க பங்கேற்கிறதாக நேற்று நடைபெற்ற மாநில குழுவில் வாங்க முடிவு பண்ணியிருக்கோம். ஆனா பதினேழாயிரம் பேருக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனையா? ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இன்னைக்கு உதவித்தொகை வராமல் இருக்காங்க. தமிழ்நாட்டில் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் அடையாள அட்டை வாங்கியிருக்காங்க. ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் நூறு நாள் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. இன்னும் ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிக்கு ஏஏஒய் கார்டு வரல. அப்ப இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் கொதிக்கணும், உங்களுக்கு வேகம் வரணும், எனக்கான கோரிக்கை நிறைவேற்றாத இந்த அரசாங்கத்தின் மீது உங்களுடைய கோபம் திரும்பணும். அப்ப அதற்கு நாம் நடத்தக்கூடிய இந்த போராட்டத்திலே நான் இப்ப அழைப்பு கொடுக்கிறேன் உங்களுக்கு. தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கம் தலைமையேற்று நடத்தக்கூடிய இந்த போராட்டத்திலே கட்டாயம் நீங்கள் அனைவரும் பங்கேற்கணும். இந்த போராட்டத்தை வெற்றியடை செய்யணும். இந்த அரசாங்கம் மாற்றுத்திறனாளிகளை பகைத்துக் கொண்டு நடக்க முடியாது என்கிற நிலையை உருவாக்கணும். அப்படி உருவாக்க வேண்டும் என்றால் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கூடிய அத்தனை மாற்றுத்திறனாளிகளும் அங்கே போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும்.
நீங்கள் பங்கேற்கிற போது அந்தந்த மாவட்டத்தில் தலைவர்கள் எல்லாம் அங்கே இருப்பார்கள். அப்போது அவர்களோடு தொடர்பு ஏற்படுத்தி நம்முடைய சங்கத்திலே இணைய வேண்டும். இந்த காணொலியை அனைவருக்கும் நீங்கள் பரப்ப வேண்டும். ஒரு மாற்றுத்திறனாளி கூட இந்த காணொலி போய் சேராமல் இருக்கக்கூடாது. எதுக்கு போராட்டம், ஏன் போராட்டம், என்ன காரணத்துக்காக போராட்டம், ஏன் நாம் இந்த போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும் அப்படிங்கிற பிரச்சாரத்தை இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு நீங்கள் முன்னெடுத்து கொண்டு போகணும். இந்த பிரச்சாரம் கடைக்கோடி மாற்றுத்திறனாளிக்கும் சென்று சேர வேண்டும். இதன் மூலமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு விடிவு காலம் கிடைக்கும். கிடைக்கிற வரை தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்கம் கண்டிப்பாக போராடும் போராடும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்முடைய சேனலை கை கொடுக்கும் கை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய யூடியூப்பில் கை கொடுக்கும் கைன்னு இருக்கிற மாதிரி டெலிகிராம்லையும் வாட்ஸ்அப்லையும் கை கொடுக்கும் கைன்னு சேனல் வந்து இயங்கிட்டு வருது. அதுலேயும் இணைந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.